இன்றைக்கி நம்ம மாங்காய் பிக்க தான் போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் தோப்புக்குள்ளே. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் லைவ் போட்டு, கொஞ்சம் கொஞ்சம் பிஸி. அதனால் நீங்களும் நம்ம லைவ் சேனலை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க என்ன பண்ணுறாங்க போய் பார்க்கலாம். மாங்காய் தோப்பில் போய் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனல்லேருந்து கொஞ்சம் நாளாக கண்டினியூவாக வரும். காமெடி தான் நம்ம கண்டதில் எப்போவுமே காமெடி தான். காமெடி, ஆக்ஷன், த்ரில்லரு, ஃபைட்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் இனிமேல் வந்து கண்டென்ட் போட்டு லைவும் போடுவேன், கண்டென்ட்டும் போடுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக சாப்பிட்டுக்கிட்டு ஃப்ரீயாக இருந்தால் லைவில் வாங்க. நம்ம நம்ம வர தோப்புக்கு வந்துட்டுங்க. இங்கே பாருங்கள், மாங்காய் பிச்சுங்கிறாங்க. அப்படியே பேக் கேமரா போடுறேன் பாருங்கள்.
मार्केट फुल कंप्लेन ये वीडियो खादर वीडियो है, सिंदूरा वीडियो है, खादर वीडियो है।
नहीं नहीं हम्म, செந்தூர் செந்தூர் आम का कट करना है।
हाँ हाँ, वो माल है।
हाँ माल।
फर्स्ट माल में देखो कंप्लेन आएगा।
ம்
तीन क्रेटी सखी है আর ধাক্কা লেগে লেগে আমে এরকম
अच्छा माल सेकंड आएगा।
ம் டாட்டு.
এটা যায় না।
ये फिफ्टी रुपीज सेल।
ம்
सेकंड माल।
ஒரு மாங்கூடம் உதவாடும், ஒரு மாங்கூட உதவாடும்.
हाँ,
ஒன்று ஒரு கிரேடு, ஒரு ஒரே ஒரு கிரேடு தான் ஒன்று.
हाँ, पूरा
பிளேட்டு நானும் சும்மா தான் போனேங்க. இந்த கரகம் இது சப்பானி அந்த இது.
माल अच्छा है सिंदूरा, वो मंडी में आएगा, आदमी को बोलेगा हाथ से करो, पलटी करेगा, पाल आएगा।
हाँ हाँ पलटी के ना, पलटी करे फुल डैमेज हो गया।
हम्म, पाल आ गया, डैमेज हो गया।
पाल लगा गया। अच्छा अच्छा।
எத்தனை மரம் மொத்தம் இருந்ததா?
நாலு மரம் அஞ்சு மரம், மொத்தம் நாலு மரம் அஞ்சு மரம் இருக்குது.
அதெல்லாம்ண்ணா அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கேது இருக்குது, மாங்காய் இருக்குது அதில்.
ஆ அவ்வளோ நாலு மரம் தான். ம் இருக்கு இருக்கு.
அந்த கலாயிலும் இருக்குது மாதாப்பா காய்.
இல்லை
ஆ, அந்த பக்கம் உள் பக்கம் இருக்குது, வெளி பக்கம்.
இங்கே தானே இருக்கலாமே, இங்கே தான் இருக்கலாமே.
மருந்து வைக்கல.
ம்.
फर्स्ट क्वालिटी कौन सा है ये? ये फर्स्ट क्वालिटी, ये सेकंड सेकंड
फर्स्ट माल नहीं है, सेकंड थर्ड
ये
सेकंड है।
क्यों ये है? हाँ
हापुस में थोड़ा भी काला नहीं चलता है।
हाँ
तोतापुरी थोड़ी ना है हापुस है। तोतापुरी तीस रुपया किलो तो ये डेढ़ सौ रुपया किलो।
तोतापुरी।
तोतापुरी सीजन में तीस रुपया बीस रुपया किलो।
हम्म
ये हर टाइम सौ का ऊपर रेट,
ऊपर हाँ हाँ खादर है, खादर है फुल रेट।
फुल रेट है ना, फुल अच्छा ही लेता।
ये मचाना है।
हाँ अच्छा है,
हाँ, ये लगा।
ठंडा भी है, हॉल भी है। आपको मालूम नहीं आम का?
ये काला काला नहीं, ये काला।
बहुत काला
हाँ,
आम के बारे में मालूम नहीं आपको।
किसको
आपको
मालूम?
एक्सपोर्ट में जाएगा ये माल डालेगा ना, आधा माल रिजेक्ट आएगा, इसमें आधा माल सेकंड आएगा।
हाँ, ओहो,
ஆ இது அப்படி விடு.
ஏங்க
ஏன்னு புண்ணு இருக்குது.
அதனால தான் காய் பெருக்கி
காய் பெருக்க அவன் காய் வேணான்ற கண்டிஷன் வந்து
ஃபஸ்ட்டு செகண்ட்
சரி பாய், பார்த்துக்க பார்த்துக்க.
हम्म करता
ஆ ஆ
हम्म ये पेड़ फिनिश कर पूरा।
ஆ
இந்த வாய்ப்பு இருக்காடா
क्या? नहीं नहीं
बैठो फिर से आएगा।
मैं करता
नहीं करता नहीं करता कितना आते हैं टाइम बाहर आएगा आएगा।
அப்படியே
करता जी, आप सिर्फ कटिंग करके नीचे डालो, कटिंग करो नीचे डालो, मैं पूरा कर लेता।
हाँ नीचे சாவா கிரேடு எந்த கிரேடா அவன் இங்கே வந்து எடுத்துக்கிறான்.
அப்படியா?
ம் அங்கே காய் இல்லை, இருந்தால் தானே அவன் பார்க்குவான்.
அதேதான்.
<laughs> கரெக்டு தான்.
உண்மைதானே தலைவா?
ஆமாம்.
அங்கே இருந்தால் தானே பார்க்கறது. பாவம் எடுக்கிறதெல்லாம் செகண்டு தேர்டு போகிறது என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு வரல ஒன்று கூட. இந்த ரெண்டு தான் ஜோடி தானே. டல்லு டல்லு ஒரு அடி அடிச்சு வலையை நல்லா மேலே விட்டு தான் நார்மல் வர மாதிரி இருந்தால் வராது. இதுக்குது இல்லை, அது மாட்டாது.
எப்படி எடுத்துன்னு போங்க ரேட்டில் மாங்காவை. இது வந்து பாருங்கள், இந்த மாங்காய் வந்து செகண்ட் குவாலிட்டி. இது ஃபஸ்ட் மாங்காய் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் பழ பழுத்த மாங்காய் இல்லையே.
ம் ये गाने पंद्रह पंद्रह पाँच दस किलो। सेकंड का फर्स्ट फर्स्ट पाँच किलो फर्स्ट पाँच किलो தான் எடுத்து.
வேணுங்கனால தான் பிரச்சனை இப்போ.
அருமையான பூங்க, நல்லா அருமையான பூ, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே.
माल लेते
இதெல்லாம் பூச்செடி, இதெல்லாம் பூச்செடிங்க. நல்லா பரவாயில்ல, நல்லா பூ வந்துருக்குது. இங்கே பாருங்கள்,
नहीं मामा।
நல்லா பூவெல்லாம் வந்துருக்குது பூச்செடியில். இங்கே பாருங்கள், அப்படியே வந்தீங்கன்னா பாருங்கள், இங்கெல்லாம் அங்கெல்லாம் கொஞ்சம் மாங்காய் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் நம்ம மைக்ரோ மஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் மாங்காய், அட அருமையான செம்மையாக இருக்குது மாங்காய், அவ்வளோ பெருசாக இருக்குது மாங்காய். இங்கே பாருங்க, நல்லா பழுத்தமாக பழுத்தது இல்லை, எல்லாம் காய். இங்கே ஒரு மாங்காய் இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய மாங்காய் தான் இருக்குது, பரவாயில்ல. இங்கே பாருங்க, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஹாப்பியாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? முக்கியமாக நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் மாங்காய் சா யார் யார் மாங்காய் சாப்பிட்றீங்களோ. ஆனால் ரேட் அதிகங்க, இப்போ சொல்லிட்டேன். ஒரு கிலோ வந்து முக்கியமாக நான் சொல்லணும், ஏன்னா மாங்காய் வந்து அருமையான டேஸ்ட்டுங்க. சேனலை.
இந்த செடியிலலாம் மாங்காவே இல்லையே, பூ மட்டும் தான் இருக்குது. லேட்டாக வருமோ? பாய். பேக்ரவுண்டு பாருங்கள், எல்லாமே பச்சை கலரில் பூவாகுது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம வீடியோஸ் வந்து comedy content, fight, extra extra எல்லாமே எல்லாமே உங்களுக்காக நான் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை அதிகமாகவே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ, எனக்கு எவ்வளோ எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ, எவ்வளோ எவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்களோ, அதுக்கு மேலே நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எஃபர்ட்டாக இதாச்சும் புதுசாக யோசிப்பேன் நான். நீங்கள் யாருமே என்னை வந்து கொஞ்சம் என்னடா இவன் லூஸ் மாதிரி பேசுனுங்கிறான் சொல்கிறீங்க. ஆனால் லூஸே கொஞ்சம் லூஸ் மாதிரி பேசணும். லூஸ் மாதிரி பேசினா தான் கொஞ்சம் காமெடியாக இருக்கும். அந்த காமெடியை கண்டெக்ட் பண்ணி ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் போடலான்னு நினைக்கிறேன் நான். ஆனால் அருமையான கண்டென்ட்டுங்க இதெல்லாம். சத்தியமாக சொல்கிறேன், இந்த இயற்கை காட்சியெல்லாம் நான் ரசிக்க வந்துங்கிறேன். ஆனால் நான் இங்கெல்லாம் நான் இந்த காரணத்துக்காக நான் இங்கெல்லாம் மாங்காய் செடிக்கெல்லாம் வரதுக்கு என்ன காரணம் தெரியுமாங்க? நம்ம சேனல் மைக்ரோ மஜா சேனல் தாங்க. நான் வந்து தேடி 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 கண்டென்ட் போடுறதுனால நான் எங்கெங்கே போகிறேன்னு தெரியுமா? எனக்கே தெரியாமல் எங்கெங்கே போகிறேன்னு தெரியுமா நான்? அந்த மாதிரி நீங்களும் ஒரு சேனலை யூடியூப் யோசிச்சிங்கன்னா, ஆனால் நீங்கள் வீட்டிலே இருக்க மாட்டீங்க. சத்தியமாக வீட்டிலே இருக்க மாட்டீங்க. நான் எங்கேயாச்சும் காடு மலை இந்த மாதிரி மாங்காய் செடிங்க, அப்புறமா என்னது வாட்டர் ஃபால்ஸு, ட்ராவலு, அந்த மாதிரி தான் பண்ணணும் நீங்கள் எல்லாம். ஆனால் வீட்டிலே இருந்தால் நம்மளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேங்க, நான் ஒன்று சொல்கிறேன். இந்த வீட்டிலே உட்காந்துட்டு கொஞ்சம் வேலை போயிட்டு கொஞ்சம் வீட்டிலே உட்காந்துட்டு ஜாலியாக இருக்கலாம் சொல்லி அப்படி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. எப்போவுமே நீங்கள் வந்து சம்பாதிக்கிறது சம்பாதிங்க, என்ஜாய் பண்ணும்போது என்ஜாய் பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் காமெடியாக இருந்தால் இருந்தாலும் ஓகே. ஏன்னா எனக்கு வந்து நீங்கள் ஜாலியாக இருக்குது. இங்கே பாருங்கள், வா வாழ்க்கையில் சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த மாதிரி அருமையான காட்சியெல்லாம் இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம். எவ்வளோ பூங்க இங்கே பாருங்கள். நம்ம வெளியே வந்தால் தாங்க இந்த உலகத்தில் ரசிக்க முடியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையான காட்சி. இங்கே பாருங்கள். ஹலோ, மறக்காமல் நம்ம சேனல் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்க பாஸ். என்னங்க பாஸ் நீங்கள் நீங்கள் நான் சொல்ல வந்ததெல்லாம் மறந்துட்டேன். நாளை லைவில் பார்க்கலாம். டாட்டா பாய், டாட்டா பாய்.